Guys, இப்போ நம்ம TN 43 கடைக்கு வந்துட்டேங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் இன்றைக்கி கிரில் சிக்கன் சாப்பிட போகிறோம். அது யாருன்னா நம்ம சஞ்சய் தான் சாப்பிட போகிறாருங்க. அப்புறம் இஸ்மாயிலும் வராருன்னு சொல்லி ஒரு சின்ன போட்டி மாதிரி வச்சு பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த போட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். Video. Hi guys, welcome to our YouTube channel. எங்கள் சேனலுக்கு புதுசாக வர நண்பராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எங்களுக்கு ரொம்ப முக்கியங்க. அப்புறம் நாங்கள் இன்றைக்கி வந்து என்னென்னா ஒரு சின்ன vlog பண்ண போகிறோம். அது வந்து ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்லான்ட்டு இருக்கோம். ஸோ போகிற வழியில் இருக்க இந்த எங்கள் ஏரியா ரோடு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்தியாவிலேயே வேர்ல்ட்லேயே நம்பர் 1 ரோடாக இருக்குது. அந்த ரோடு கண்டிஷன் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காமிக்க போகிறோம். பார்த்து நீங்களே தெரிஞ்சுக்குங்க. அந்த ரோடு கண்டிஷனை பற்றி நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் இந்த பாக்ஸில். ஆமாம், இப்போ நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பிட்டோங்க கைஸ். பார்த்தீங்கன்னா எங்கள் ஏரியா டர்னிங்லேயே பார்த்தீங்கன்னா ரோடு சூப்பராக இருக்குது. மழை பெஞ்சா இந்த இடத்துல நம்ம போகவே முடியாதுங்க, அந்த அளவுக்கு இருக்குங்க. இதெல்லாம் மழை பெஞ்சா நம்ம ரொம்ப இதாக இருக்குங்க. அதை விட மெயினான விஷயம் இங்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய குழி. இதுக்கெல்லாம் விட்டோம்னா கண்டிப்பாக கீழே தான் விழுகணுங்க. அந்த மாதிரிலாம் இருக்குங்க எங்கள் ஏரியா ரோடு. நாங்கள் ஏதோ ஓரத்தில் டிச்சு ஓரத்தில் போகிற விழுகிற மாதிரியே அந்த மாதிரி தான் போக வேண்டியதாக இருக்குது. அங்கே பார்த்து விட்டு இந்த ரோடு கொஞ்சம் சுமாராக இருக்குங்க. ஆனாலுமே ஃபஸ்ட்டு வந்து தார் ரோடாக இருந்துச்சு. இப்போ வந்து மண் ரோடு மாதிரி மண்ணெல்லாம் கலந்து கலந்து இருக்குங்க. இப்படி இப்படி ஸ்ட்ரைட் அவுட். இதுவும் அப்படிதாங்க. மண் ரோடாக இருந்தது தான் இது, தார் ரோடாக இருந்தது மண் ரோடு மாதிரி பண்ணி விட்டாங்க. இடையில வந்து அங்கங்கே சிமெண்ட்டு போட்டிருக்காங்க, அது வேஸ்ட்டுங்க. சிமெண்ட்டெல்லாம் சீக்கிரம் பேந்துருது. வா, எங்கள் ஏரியாவில் மைதான ரோடு ஒன்று இருக்குங்க. அந்த ரோட்டில் போனால் நியூஸில் தான் பார்த்தேன், ஒரு குழந்தையே பிரசவம் ஆயிடுச்சுங்களாமா. மாசமான பொம்பளைங்க போனாங்கன்னா பிரசவமே ஆயிடுதுங்க. அந்த அளவுக்கு ரோடு மோசமாக இருக்குது.
இது ஆ அம்மா, வயசு பசங்க எங்களுக்கே இப்படி ஆகுதுன்னா வயசானவங்க ப்ரெக்னென்ட் லேடிஸ்லாம் வந்தாங்கன்னா என்ன ஆகுறதுங்க? அதனால் ஏதாவது பெரிய அதிகாரிகள் பார்த்தா இந்த இதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்தீங்கன்னா பரவாயில்ல. இது ரயில்வே ஸ்டேஷன் வழியாக போகணும். இது வெள்ளைக்காரன் காலத்தில் போட்ட ரோடுங்க, காங்கிரீட் ரோடு. இது எப்படி இருக்குன்னு பாருங்கள், தரமாக இருக்குது. இது வரைக்கும் யாரும் நோண்டவே இல்லை இந்த ரோடை.
மெயின் ரோடு எப்படியோ வந்துட்டோம் அப்படி.
மெயின் ரோட் போலிங்க, நாங்கள் ஷார்ட்கட் ரோட்லேயே போயிட்டோம். ஏரியா ரோடு தாங்க எப்படி இருக்குது. மெயின் ரோடெலாம் பரவாயில்ல, மெயின் ரோடெலாம் தான் பண்ணல.
மெயின் ரோட்லேயே ஒரு வீடியோ. அடுத்து மெயின் ரோட்டில் மெயின் ரோட்லேயே ஒரு வீடியோ எடுக்கலாம்.
ம் சஞ்சய் மெதுவாக போ சஞ்சய். இது மெயின் ரோட்டுக்கு ஜெயநகர் ரோடுங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா பேட்ச் போட்டிருக்காங்க. பேட்ச் எதில் போட்டிருக்காங்கன்னா காங்கிரீட்டில் கலக்கி போட்டிருக்காங்க. அது அந்த அளவுக்கு இல்லைங்க, தார் ரோடு மாதிரி வராது பேட்ச் போட்டாத. ஆமாம் சஞ்சய் மாஸ்க் போடலையா? ஆமாம், மெதுவாக போ, மெதுவாக போ.
ஆட்டா பையன் ஓடி போயிடுவான்.
இதுதான் மெயின் ரோடுங்க, கோயம்புத்தூர் மெயின் ரோடு. இந்த மாதிரி இருந்த ரோடு தான் எங்கள் ஏரியா ரோடெல்லாம் மண் ரோடு மாதிரி ஆகி போச்சுங்க. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு கொரோனாக்கு முன்னாடிலேருந்தே அப்படி தான் இருக்குங்க. பிப்ரவரி ஜனவரி மாதத்துலேருந்தே அப்படி தான் இருக்குது. கிட்டத்தட்ட 10 மாதமாக இந்த நிலைமை தான் எங்கள் ரோடெல்லாம்.
ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோமா?
எந்த கடைக்கு போகலாம்பா?
ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோமா? குட்டையூரில்
ஐஸ்கிரீமா சாப்பிடலாமா? நல்லா இருக்குமா? சரி, நான் குட்டையூரில் போய் ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறேன் நண்பர்களே.
போயிட்டு அப்புறம் கடைக்கு போகிறோம்.
அப்புறமா tn 43 போய்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐஸ்கிரீமா? சரி ஓகே, மெதுவாக போ.
இந்த ரோடும் பார்த்தீங்கன்னா பேட்ச் போட்டிருக்காங்க. கோடு பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக இருக்குது. ஓட்டுறவங்களுக்கு அது ஒரு குழப்பத்தை உண்டாக்கும். ஏன்னா இந்த ரோடை கொஞ்சம் அகலப்படுத்தி மீடியன் போட்டிருக்காங்க சென்டராக பிரித்து. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த புதுசாக போட்ட ரோடு அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லைங்க. இதுக்கு மேலே இன்னொரு ரோடு போட்டால் தான் நல்லா இதாகும். கோடு பார்த்தீங்கன்னா கிராஸ் கிராஸாக இருக்கும். இந்த ரோடு ஜாயின் ஆகிற இடத்துல வந்து ஒரு டூ வீலர் வந்துச்சுன்னா அது சரியாக ஜாயின் ஆகலைங்க. ரோடு ஒரு மாதிரி தூக்குன மாதிரி தெரியும். அதனால் அது டூ வீலரில் போச்சுன்னா கீழே விழுகிற மாதிரி ஆயிருங்க. இது ஒரு டைம் ஒரு நல்ல ரோடாக போட்டாங்கன்னா நல்லாயிருக்கும்.
ஐஸ்கிரீம் பார் வந்துருச்சு. ஐஸ்கிரீம் பார் வந்துருச்சு.
சரி, இப்போ ஐஸ்கிரீம் பார்லர் வந்துருச்சு. நானும் தம்பி சஞ்சயும் சாப்பிட போகிறேங்க. இப்போ நம்ம காம ஐஸ்கிரீம் சாப்பிட போகிறோம்.
சரி, மெதுவாக மெதுவாக போடா, மெதுவாக போ. க்ரீனில் போட்டு கீழே பாரு, கீழே பாரு, எக்கோ.
நீங்க தான் ஓட்டிட்டு இருக்கீங்க.
கைஸ், இப்போ நம்ம TN 43 ஹோட்டலுக்கு வந்துட்டோம். Park in restaurant food court அப்படியே சூப்பராக இருக்குங்க. நைட் ஆனால் லைட்லாம் செட்டிங்ஸ்லாம் சூப்பராக இருக்குங்க. பார்க்கிங் ஃபுல் பேஸ் இருக்குது.
போதுமா? நான் கட் பண்ணிக்கிறேன்.
பின்னாடியே அலப்பி போட் ஹவுஸ்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது, சீ ஃபுட் ரெஸ்டாரண்ட். நாங்கள் வந்து இன்றைக்கி வந்து தந்தூரி இல்லாட்டி கிரில் சிக்கன் இதை தான் சாப்பிட போகிறோம். அதனால் எங்களுக்கு தேவைப்படாது. கைஸ், இப்போ நம்ம TN 43 கடைக்கு வந்துட்டேங்க. உள்ளே போயிட்டு நாங்கள் இன்றைக்கி கிரில் சிக்கன் சாப்பிட போகிறோம். அது யாருன்னா நம்ம சஞ்சய் தான் சாப்பிட போகிறாருங்க. அப்புறம் இஸ்மாயிலும் வராருன்னு சொல்லி ஒரு சின்ன போட்டி மாதிரி வச்சு பண்ணலான்னு இருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் உள்ளே போயிட்டு அந்த போட்டி எப்படி இருக்குன்னு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். வீடியோ மைக் எங்கிட்ட இருக்கு. கைஸ், இப்போ நாங்கள் மெனுலாம் பார்த்தோங்க. இதில் வந்து எங்கள் வெஜ்ஜே சாப்பிட்லான்னு சஞ்சய் சொல்லிட்டாருங்க. அதனால் வெஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா Mushroom மஞ்சூரியனும் ப்ளஸ் நான் ரெண்டும் ஆர்டர் பண்ண போகிறோம்.
நான்
வாங்க ஆர்டர் பண்ணிவிட்டு அதை வந்து சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு நம்ம சஞ்சய் தான் இன்றைக்கி ஃபுட் ரிவ்யூ சொல்லுவார். சிரிக்கிறார் அவர் வேறு, அவர் ஒரு மன்மதனுங்க.
ஏங்க நீங்கள்
சிரிப்பு பாருங்க, சிரிப்பழகங்க. கைஸ், இப்போ வந்து நாங்கள் tn 43 கடைக்குள்ள வந்துட்டோங்க. வந்துட்டு நாங்கள் பார்த்தீங்கன்னா Mushroom சில்லி கிரேவி ஒன்றும் 2 Parotta ஒன்றும் ஆர்டர் பண்ணியிருக்கோம். சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்து என்னன்னு சொல்லலாம். தம்பி தான் சாப்பிட்டு இது பண்ண போகிறான். சஞ்சய் சிரிக்கிறான், காதல் மன்னன் சஞ்சய்.
ஏன்னா நீ வேறு.
சிரிப்பு அழகா வச்சுங்க. நம்ம ஆர்டர் பண்ணது வந்துச்சுங்க, காளான் சில்லி மசாலா அண்டு Parotta. இதை நான் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ண போகிறேங்க. எங்கள் தம்பி இப்போ 2 பேர் இருக்கங்காட்டி தனித்தனியாக தான் வீடியோ ரிவ்யூ பண்ண முடியும். 2 பேர்த்துக்கு இன்னொருத்தர் கேமராமேன் வரல. ஸோ நான் சாப்பிட்டு ரிவ்யூ கொடுப்பேன், அப்புறம் சஞ்சய் சாப்பிட்டு ரிவ்யூ கொடுப்பேன். ரெண்டையுமே நாங்கள் ஷூட் பண்ணி இந்த வீடியோவில் போடுறோம், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். உட்காருங்க சஞ்சய், உட்காருங்க. Parotta ரொம்ப பெருசாக இருக்குங்க. 20 ருபீஸ் Parotta, அதனால தான் ரொம்ப பெருசாக போட்டிருக்காங்க. காளான் சில்லி கிரேவி பார்க்கும்போதே நல்லா இருக்குங்க. வாவ், இங்கே வா. ஆனால் நல்லா இருக்குங்க, பார்க்கவே கலர்லாம் செமையாக இருக்குது. செம்ம Taste ஆக இருக்குங்க காளான் சில்லி. இந்த பரோட்டாக்கும் இந்த கிரேவிக்கும் செமையாக இருக்குங்க. செம்ம Taste ஆக இருக்குங்க. அந்த காரமாக வேறு இருக்குங்க. ஓ கைஸ், அந்த கிரேவிக்கும் அந்த பரோட்டாக்கும் செமையாக இருந்துச்சுங்க. நான் இதோட 3வது பரோட்டா சாப்பிட்ருக்கேன். நான் சாப்பிட்டதுக்கப்புறம் தம்பி சாப்பிடுவான், அவன் சாப்பிட்டு ரிவ்யூ பண்ணுவான். அதையும் பாருங்கள் இந்த வீடியோவில். நல்லா இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம என்ன லோயஸ்னா வந்து சாப்பிட்டு இப்போ எப்படி இருந்துச்சுன்னு சொன்னார். வாங்க நம்ம போய் இப்போ நான் வந்து சாப்பிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குன்னு தெளிவாக சொல்ல போகிறேன். வாங்க, என்னென்ன இது கரெக்டாக இருக்கா இல்லை ஒரு பொய் சொல்லியிருக்கா இல்லையான்னு வாங்க நம்ம போய் செக் பண்ணி பார்க்கலாம். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்குன்ட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அண்ணன் சொன்ன மாதிரி தான் இருக்குது, நல்லா Taste டாக இருக்குது. அதே மாதிரி இந்த கிரேவி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா அருமையாக இருக்குது. அது காரம்
20 ருபீஸ்க்கு இந்த Parotta ஒர்த்துங்களா?
20 ருபீஸ்க்கு ஒர்த்து தான். ஏன்
நானே 3 Parotta சாப்பிட்டேன் சஞ்சய். கிரேவி
கிரேவி நல்லா அருமையாக இருக்குங்க. நான் காரத்தை விரும்புகிறவங்க நல்லா காரமாக சாப்பிட்ணுன்னா ஏன் சாப்பிட்லாம்.
காரம்
TN 43ல் நல்லா காரமாகவும் இருக்குது.
காரம் கம்மி வேணால் கம்மி சொல்லிக்கலாம், நாங்கள் ஒன்றும் சொல்ல, ஆனால் காரமாக இருக்கும்.
கம்மி சொல்லிக்கலாம் போட்டு தருவாங்க. கம்மியாக வேணும்னு கேட்டிங்கன்னா சொன்னீங்கன்னா போதும், அவங்க கம்மி பண்ணி தந்துடுவாங்க காரம்.
ஓகேங்களா Taste லாம்?
Taste லாம் நல்லா இருக்குங்க.
நான் தண்ணி மட்டும் 3-4 டம்ளர் குடிச்சிட்டேங்க. காரம் கொஞ்சம் காரம் தான்.
காரம் வந்து அவ்வளோக்கும் இல்லை, மீடியமில் தான் இருக்குது. காரத்தவே சாப்பிடாதவங்க சாப்பிட்டா தான் கொஞ்சம் காரமாக தெரியும்.
சில பேர்த்துக்கு காரம் பிடிக்கும், சில பேர்த்துக்கு காரம் பிடிக்காது இல்லைங்களா சஞ்சய்?
ஆமாங்க. பாருங்க, நானே ஒன்று தான் சாப்பிடணும்னு நினச்சேன். பட் இது சாப்பிட்டதுக்கப்புறம் மறுபடியும் இன்னும் ஒரு 2 வாங்கி சாப்பிடலான்னு தோணுது. இந்த அளவுக்கு அருமையாக இருக்குது Parotta.